எங்கள் தலைவருக்கு நீங்கள் ஒய்பிரிவே கொடுங்கள். யாராருக்கோ கொடுக்குறீங்க. நேற்று வரைக்கும் சினிமாவில் குத்தாட்டம் போட்டுவிட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்றக்க அவர் கொடுக்குறீங்க. கொடுத்து கூட 41 உயிரை கொண்டு விட்டாங்க. ஆனால் நாங்கள் பல உயிரை காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் ஸ்பீடு பிரேக், அதில் ஏறி இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் தர நீங்கள் போடுங்க தயவு செய்து. அவன் பின்னாடி இருந்து கரெக்டாக வண்டி எடுத்துட்டு வர்றேன். வந்துட்டு அப்படியே எங்கள் தலைவர் வண்டிக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறேன். நிப்பாட்டி முடிச்சுட்டு எங்கள் தலைவரை நோக்கி, நீங்கள் சனாதானத்தை எதிர்ப்பீங்களா?
இது ஒரு விபத்துன்னு தானே முதல்ல சொன்னாங்க ஆரம்பத்துல.
அது நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்லட்டுமா? இதை முத முத விபத்து அப்படின்னு சொல்லி இதை பரப்புனது. இப்போ அந்த வண்டி கூட அவை சொந்த வண்டி இல்லை, அஜித் குமார்னு வண்டி. அந்த வண்டி 47 47. அந்த வண்டியில ஏறக்குறைய 43 பெனால்ட்டி இருக்குது. பேசி முடிச்சதுமே என் கட்சிக்காரர் எல்லாரும் இல்லை, ஒரே ஒரு தம்பி பின்னாடி சவுடால கொடுக்குறாரு. கொடுக்குற உண்மை. அவன் ஓடி போறதை பார்த்ததுமே பொதுமக்கள் தான் அடிக்கிறாங்க.
மக்கள் துரத்தி பிடிக்க பார்ப்பாங்க, அடிக்க செஞ்சிருவாங்களே. நான் அடிச்சது அதான் செய்தி சேனல்ல வர மாதிரி அடிச்சது தாக்குனது விசிகாவினர் தான்.
இல்லை இவன் வந்து இல்லை அப்படி எங்கள் தலைவருக்கு நீங்கள் ஒய்பிரிவே கொடுங்கள். யாராருக்கோ கொடுக்குறீங்க. நேற்று வரைக்கும் சினிமாவில் குத்தாட்டம் போட்டுவிட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்றக்க அவர் கொடுக்குறீங்க. கொடுத்து கூட 41 உயிரை கொண்டு விட்டாங்க. ஆனால் நாங்கள் பல உயிரை காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம். அதனால வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது தலித்து தலைவர்களுக்கு. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க வந்து இப்போ நேராக
இல்ல யாரை சந்தேகப்படுறீங்க?
வெளிப்படையாக சொல்கிறேன், எங்கள் தலைவரை கொலை செய்வதற்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அந்த ராஜீவ்காந்தி அனுப்பியிருக்கிறாப்புல.
இதுல அண்ணாமலை நீங்க சொல்ற மாதிரி ஒதுங்கி தானே இருக்காரு, அவரை ஏன் இதுக்குள்ள நீங்க இழுக்கிறீங்க?
இப்போ நானே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வண்டியை போய் மறிக்கணும்னு விரும்புகிறேன்.
தி லெஜண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு விசிகாவின் இளைஞரணி செயலாளர் திரு sangathamizhan நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், ஹைகோர்ட் வெளியில வந்து திருமாவளவன் அவர்கள் பயணித்த கார் மேலே ஒரு வழக்கறிஞர் மோதிட்டாரு.
வணக்கம்.
உடனடியாக விசிகாவினர் வந்து வழக்கறிஞரை கடுமையாக தாக்கிட்டாங்க. இப்படிதான் முதல்ல நியூஸ் வந்து ரிப்போர்ட் ஆச்சு. விசிகாவினர் வந்து அந்த சம்மந்தப்பட்டவரை அதை அடிக்கிற வீடியோவை பார்க்குறோம். அவர் பார் கவுன்சில் ஆஃபீஸ்க்குள்ளே ஓடுறாரு. அந்த வீடியோஸ் எல்லாத்தையும் பார்க்குறோம். இனிஷியலாக இப்படி தான் ரிப்போர்ட் நடந்தது. ஆனால் போக போக அதுக்கு பின்னாடி இருக்கிற நிறைய விஷயங்களை நீங்கள் நிறைய விஷயங்கள் பேசுறீங்க. அதில் குறிப்பாக அவரோட கொலை செய்ய தான் வந்தாங்க, அவர் கிட்டத்தட்ட ஒரு ஸ்கெட்ச் மாதிரி இருந்தது, அவர் உயிருக்கே ஆபத்து அப்படிங்கிற மாதிரியான அடுத்தடுத்து நீங்கள் நிறைய விஷயங்களை பேசியிருக்கீங்க. உண்மையிலேயே அங்கே என்ன நடந்தது? சம்பவ இடத்துல நீங்கள் இருந்தீங்களா, என்ன நடந்தது?
இன்று வந்து உலக போராளி சேகுவேரா அவருடைய நினைவு நாள் அக்டோபர் 9ஆம் தேதி. அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளஞ்சிறுத்தை எழுச்சி பாய் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்படின்னா, அவர் என்ன அநீதி எங்கே நடந்தாலும் தட்டி கேட்கணும், அங்கெல்லாம் எனது கால்கள் பயணிக்கும் என்று அவர் போராடினார். அதே கோட்பாடோட தான் எங்களுடைய இளைஞரணி செயல்படுது. எங்கள் லோகோவில் பார்த்தீங்கன்னா அவர் இருப்பார். அந்த நாளில் நான் வந்து உங்கள்கிட்ட பேசும் பொழுது மிக வருத்தத்தோடு பேசுகிறேன். ஏன்னா பெரிய ஒரு எப்படின்னா, இந்தியாவில் வந்து இன்னைக்கு சனாதானிகள் வந்து ஆட்சி அதிகாரத்தை மட்டும் பிடிக்கல, அவர்கள் வந்து இந்த தேசத்தையே வந்து சின்னாபின்னமாக்கக்கூடிய அனைத்து வேலையிலுமே செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் உணர்ந்து தான் புரட்சி அம்பேத்கர் அந்த காலத்தையே சொன்னார், வருங்காலையும் நான் இல்லாமல் கூட போகலாம். அந்த காலகட்டத்தில் ஒரு சில கட்சிகள் மதத்தை மட்டுமே மையமாக வைத்து இந்தியாவை துண்டாட பார்ப்பார்கள், இந்தியாவை வந்து ரொம்ப அதாவது ஒரு கெட்ட ஒரு சூழ்நிலைக்கு கொண்டு போவாங்க. அதெல்லாம் என்னுடைய தொண்டர்கள், என்னை ஃபாலோ பண்ணுறவங்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, உயிரை கொடுத்தாலும் இந்த தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார். அந்த கருத்துக்களை உள்வாங்கி எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு RSS கும்பலை நேருக்கு நேரம் அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார். இதில் மாற்று கருத்தே இல்லை. சில கட்சிகளும் RSS பேரை சொன்னாலே மூத்திரம் போயிடுவாங்க. எங்கள் தலைவர் மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து நீதித்துறையில் இருக்கின்ற அந்த மாபெரும் தலைமை நீதிபதி GR Gavai அவர் வந்து அதை எதிர்க்கிறார். ஒரு வெளிநாட்டு ஒரு சுற்றுப்பயணத்தில் போயிட்டு என்ன சொல்றாருன்னா, இங்கே வந்து டபுள் புல்டோசர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்தியாவில். நான் அதிகாரத்திற்கு வந்த பிறகு, நீதித்துறைக்கு வந்த பிறகு அதை நான் தடுத்து நிறுத்தியிருக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு உலகத்திலே பெரிய ஜனநாயக நாடு எதுனா இந்தியா. அதை பாதுகாக்கக்கூடியது இந்திய அரசியலமைப்பு சட்டம். அதை நான் முறையாக செய்கிறேன் என்பதுமே சங்கி பயலுக்கு தாங்க முடியலை.
செருப்பெடுத்து அடிச்சு
அதுதான் காரணம், முக்கியமான காரணம். அதோட இன்னொரு காரணம் சொன்னா நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. அவங்களுடைய அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, யாரு?
கவாய்.
கவாயுடைய தாய். அவங்க யாருன்னா ஒரு புத்திஸ்ட். புரட்சி அம்பேத்கர் 1956 மாறும் பொழுது அந்த அம்மையாரும் மாறிட்டாங்க, அவங்க தந்தையாரும் மாறிட்டாங்க, RS Gavai. ரைட்டா? இப்போ அவங்களாம் அந்த சித்தாந்தத்தில் வளர்ந்தவங்க. அந்த அம்மாவை போய் RSS மிரட்டி இருக்கிறாங்க. நாங்கள் நூற்றாண்டு விழா கொண்டாடுறோம், நீங்கள் வாங்க, எங்கள் இதில் அரங்கத்தில் பேசுங்க அப்படின்னும் போது வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க விடலை. அவர் வந்து நீதித்துறைகளை அவர் ஒன்றும் வளைக்க முடியாது, நீங்கள் வாங்க அப்படின்னு வளைக்க எவ்வளவோ முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த அம்மா ஓப்பனாகவே பத்திரிகையை பேட்டி கொடுத்துட்டாங்க, எழுதிட்டாங்க, என்னை வந்து மிரட்டுறாங்க, நாங்கள் RSS சித்தாந்தருக்கு நேர் எதிரானவர்கள், நாங்கள் அம்பேத்கர் நேரடியான சீடர்கள், நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லவுமே அவங்களால தாங்க முடியலை. நீதித்துறையில் அவர் செய்கிறாரு, இவங்க வந்து பொதுமக்கள் மத்தியில் பத்திரிகையில் செய்கிறாங்க. அதனால தான் செருப்பை வச்சு வீசுவதற்காக அந்த சங்கி, இன்னும் சொல்ல போனால் RSS உடைய அடியால் அந்த வேலையை செய்கிறாப்புல. இதற்காக வந்து இந்தியாவில் யாருமே நீதிமன்றத்துக்குள்ள ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கலை. எங்கள் கட்சி செஞ்சிச்சு, எங்களுடைய வழக்கறிஞர் அணி வந்து செய்து எங்கள் தலைவர் வந்து தலைமுறை ஆற்றுகிறார். இதை தாங்கி கொள்ள முடியாத சங்கி பயலுக எங்கள் தலைவர் அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு அப்படியே வர்றாரு. வரும்போது ஒரு ஸ்பீடு பிரேக் இருக்குது, அவங்களுக்கு தெரியும், நீதிமன்றத்து பக்கத்தில் ஸ்பீடு பிரேக். அதில் ஏறி இறங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டேஜ் தர நீங்கள் போடுங்க தயவு செய்து. அவன் பின்னாடி இருந்து கரெக்டாக வண்டி எடுத்துகிட்டு வர்றேன். வந்துட்டு அப்படியே எங்கள் தலைவர் வண்டிக்கு முன்னாடி வந்து நிப்பாட்டுறேன். நிப்பாட்டி முடிச்சுட்டு எங்கள் தலைவரை நோக்கி நீங்கள் சனாதானத்தை எதிர்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி டைலாக் வர்றேன்.
ஓகே, பேசுறாரு அங்க.
பேசுகிறாங்க. நீ அதை பார்த்தீங்கன்னா வாய்ஸ் கிடைக்கல. பட் இப்போ நாங்கள் ஃபுட்டேஜ் எடுக்க சொல்லியிருக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், போலீஸ் ஸ்டேஷன்லேயே கொடுத்துட்டு நீ உண்மையான குற்றவாளி யார், இது என்ன பின்புலம் என்ன அப்படின்னு நான் பார்க்க சொல்லியிருக்கிறோம். ஏன்னா அவன் திட்டமிட்டு வர்றேன், யதார்த்தமாக வந்துட்டாங்க, வந்து ஏதோ உரசிருச்சு கொண்டுருச்சுன்னா தப்பு இல்லை. அவன் வந்து யாரும் ஒரு மனித இதில் வந்து கோவம் வரும், வண்டிக்குள்ளே யார் இருக்காங்கன்னு கூட தெரியாது, உள்ள எங்கள் தலைவர் இருக்க இல்லை வேறு யார் இருக்காங்க கூட அவன் பேசலாம். அதை நாங்கள் வந்து எங்கள் தலைவரும் நாங்களும் அது குற்றமாக சொல்லலை, ரைட்டா? ஆனால் அவனுக்கு கரெக்டாக தெரியுது. நாங்கள் ஃபுட்டேஜ் பூரா இப்போ எங்களுக்கு ஓரளவு கையில் கிடச்சிருச்சு. இப்போ நாங்கள் ஃபுல்லாக என்கொயரியில் இறங்கிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு புரியுத கூட வந்து நான் இன்றைக்கு கொடுக்க உங்களுக்கு லேட்டாக வந்த காரணமே என்னென்னா, சில விஷயங்கள் வந்து அது சம்மந்தமாக எங்களுக்கு தரவுகள் கிடைத்து கொண்டிருக்கிறது. கிடைத்த பிறகு நான் முழுமையாக அடுத்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ அந்த வண்டி கூட அவை சொந்த வண்டி இல்லை, அஜித் குமார்னு வண்டி, அந்த வண்டி 47 47 அந்த வண்டியில் ஏறக்குறைய 43 பெனால்ட்டி இருக்குது, வழக்குகள்.
ஓகே. பதிவாயிருக்கிறது. ஓகே. வழக்குகள்
அந்த பையன் ராஜீவ்காந்தி இருக்கான் வந்தீங்களா, அவன் யாருன்னா ஏறக்குறைய ஒரு 30-40 கேஸ் அவன் மேலே இருக்குது. இப்போ கிடைச்ச செய்தி, ஒரு 2-3 பேர்கிட்ட பல லட்சங்களை ஏமாத்திருக்கிறேன், வேலை வாங்கி தர்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கர திருட்டு பையன். நான் சொல்ல ஃபுல்லாக ரெக்கார்டு இருக்குது, நான் உங்களுக்கு தர்றேன், எல்லா ரெக்கார்டுமே நான் உங்களுக்கு தர்றேன், சரிங்களா? இவன் வந்து அதை அங்கே பேசுகிறேன் எங்கள் தலைவரை இது பண்ணுற மாதிரி. எங்கள் தலைவர் வந்து இவனை பார்க்க கூட இல்லை, அப்படியே மொபைலை நோண்டிக்கிட்டு அப்படியே அவர் ஏதோ இது அதாவது ஒரு இது கட்டுரை எழுதிக்கிட்டு இருக்கிறாரு, சரிங்களா, உள்ளேருந்து. அப்போ எங்கள் கட்சியுடைய தொண்டர்கள் பின்னாடி இருந்து வர்றாங்க, எங்கள் போலீஸ் பின்னாடி இருந்து வருது, அவங்க போய் தடுக்கிறாங்க. ஆனால் நீ நல்லா பாருங்க, அவன் கையை நீட்டி பேசுவேன், ரைட்டா? பேசி முடிச்சதுமே என் கட்சிக்காரர் எல்லாரும் இல்லை, ஒரே ஒரு தம்பி பின்னாடி சவுடால கொடுக்குறாரு, கொடுக்குற உண்மை. அவன் ஓடி போகிறத பார்த்ததுமே பொதுமக்கள் தான் அடிக்கிறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி என் கட்சிக்காரன் நினைக்காதீங்க, பொதுமக்கள் ரொம்ப அடிச்சிட்டாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டலில் தான் கிடக்கிறேன், அது வந்து தப்பு தான். பட் அது ஏன்னா ஒரு தலைவர் வண்டியில் வந்து தடுக்கிறேன், அப்போ தலைவர் ஒரு மக்கள் தலைவராக இருக்கிறாரு அப்படின்னு பொதுமக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இப்போ நாங்கள் அடித்தது வந்து சரின்னு நாங்கள் சொல்ல வரல. ஆனால் நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன் உங்கள்கிட்ட இந்த நேரத்தில். இப்போ நான் வந்து இளைஞரணி செயலர், நான் RSS கும்பலை நாங்கள் எதுக்குறோம், நான் எந்த லெவலையும் நாங்கள் எதிர்ப்பேன், எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லை. இப்போ நானே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வண்டியை போய் மறிக்கணும்னு விரும்புகிறேன், என்னால் போக முடியுமா?
முடியாது.
முடியாது பிரதர், சுற்றுவாங்க பிரதர். அவன் தான் வந்து ஒய்பிரிவோட திருறாங்களே.
அவர் ஒய் பிரிவு பாதுகாப்பில் இருக்காரு.
அப்போ ஒரு தலைவனுடைய வண்டிக்கு முன்னாடி வந்து இவ்வளவு தைரியமாக வந்து அவன் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அங்கே ஒய்பிரிவு இல்லை, எந்த பிரிவும் இல்லைன்னு. அப்போ இந்த தருணத்தில் நாங்கள் என்ன வலியுறுத்துறோம்னா, எங்கள் தலைவருக்கு நீங்கள் ஒய்பிரிவே கொடுங்கள். யாராருக்கோ கொடுக்குறீங்க. நேற்று வரைக்கும் சினிமாவில் குத்தாட்டம் போட்டுவிட்டு இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டார் அப்படின்றக்க அவர் கொடுக்குறீங்க. கொடுத்தும் கூட 41 உயிரை கொண்டு விட்டாங்க. ஆனால் நாங்கள் பல உயிரை காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம். பல சாதி வெறியர்கள்ட்ட இருந்து பொதுமக்களை காப்பாற்றிக் கொள்கிறோம், ஒடுக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுறோம், சிறுபான்மை மக்களை காப்பாற்றுறோம். அப்போ எங்களுக்கே பாதுகாப்பு இல்லாமல் இருக்குதே.
இது ஒரு விபத்துன்னு தானே முதல்ல சொன்னாங்க, ஆரம்பத்தில் சொன்னது.
அது நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்லட்டுமா? இதை முத முத விபத்து அப்படின்னு சொல்லி இதை பரப்புனது அந்த இன்னமும் சொல்ல போனால் அந்த டிவிலேயே ஒரு விபச்சார டிவியா இருக்கிறது பாலிமர். ஏன் அப்படி பண்ணுச்சு? தேவையில்லாம சம்மந்தமே இல்லாம சரி உரசிசை வந்து ப்ரூவ் பண்ணு, எங்கள் வண்டி அந்த வண்டி உரசிச்சுன்னு, அதுதான் ஃபுட்டேஜ் கரெக்டாக க்ளீனாக கிடைக்குது. அவன் தான் 1 மீட்டருக்கு அங்கிட்ட வண்டி நிற்கிது. அப்போ எப்படி நீ போடுற? அப்போ நான் என்ன சொல்கிறேன் பிரதர், என்னன்னா இது பயங்கர திட்டமிடுதல் பிரதர். அதாவது எங்கள் தலைவரை வந்து கொலை செய்வதற்காகவே ஒரு வெள்ளோட்டம். இதுதான் பிரதர், இது நான் ஓப்பனாக சொல்கிறேன்ல, ஒரு வெள்ளோட்டம் பார்க்குறது பிரதர். இப்படி வந்தா எத்தனை பேர் வர்றேன், எப்படி அடிக்கிறேன், உங்களுக்கு புரியுது? முதல்ல ஒரு ட்ரையல் பார்க்குறதேன். சும்மா நீ ஆர்எஸ்எஸ் கும்பல சாதாரண நடத்துறாதீங்க. ஏன் வந்து கவாய் மேலே செருப்பு வீச போறாங்க அப்படின்னு முன்னாடி சொல்லிதான் நீ ஏற்றுக்கிறீங்களா? எப்படா நீதிமன்றத்துக்குள்ளே வந்து செருப்பை வச்சு ஷூவை வச்சு அது தலைமை நீதிபதி மேலே வீச முடியுமா அப்படின்னு என்ன வரும்?
உள்ளேயே தலைமை நீதிபதி மேலேயே
ஆனால் சங்கிகள் அவ்வளவு மோசமானவர்கள். மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்கள், எம்ஜி ராமச்சந்திரனை மிரட்டியவர்கள், காமராஜரை விட்டு தீ வைத்தவர்கள். இவ்வளவு ஒரு சித்தாந்த ரீதியாக அவன் கொண்ட சித்தாந்தத்துக்கு நூற்றாண்டுகள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தருணத்தில் நமக்கு எதிரியா இருக்கிறது யாரு? நீதிபதி, உச்ச அதிகாரத்தில் இருக்கிறாரு. இன்னைக்கு பிரதமருக்கு அடுத்த லெவலில் தான் பெரிய பொறுப்பில் இருக்கிறவங்க. அப்போ அவரை கேவலப்படுத்தணும். இன்னைக்கு இந்தியா லெவலில் இன்னைக்கு சங்கிகளை எதுக்குற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தாங்க. ஆர்எஸ்எஸ் பேரை கூட யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்னாலும் இதுக்காக சொல்ல, அவ்வளவு மோசமானவர்கள். அதனாலதான் எங்கள் தலைவரை கொலை செய்வதற்கு திட்டமிட்டு வந்திருக்கிறார்கள். நான் இந்த தருணத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒய் பிரிவு இஜெட் பிரிவுலாம் அவங்க தான் கொடுக்கணும். ஆனால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க எப்படி கொடுப்பாங்க? அவங்க விஜய் கொடுப்பாங்க, ஆட்டு குட்டி அண்ணாமலை கொடுப்பாங்க, எடப்பாடி கொடுப்பாங்க, எங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. எங்களுக்கு தமிழக அரசாங்கம், தமிழக இன்னைக்கு இருக்கிற முதல்வர், நாங்கள் தான் முதல்வர் வெற்றி பெறுவதற்கு பாடுபட்டோம், கஷ்டப்பட்டோம். இன்னைக்கு இவ்வளவு சிக்கல் இருக்கு. இன்னைக்கு டூ வீலரில் எங்கள் தலைவரை கொலை செய்ய முயற்சிப்பவர்கள் நாளை அதே சனாதானத்தை எதிர்த்து களமாடக்கூடிய ஏன் முதல்வருக்கு முன்னாடி இவங்க ஒரு டூ வீலர்லேயே ஜீப்லேயே ஏன் வரக்கூடாது? நான் கேட்குற உண்மைதானுங்க. இப்போ அவரே எதுக்குறாருல, அவரும் அரசியல் ரீதியாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்ல, கடுமையாக எதிர்க்கிறார். அப்போ இந்த நேரத்தில் வந்து நாங்களாம் கேட்குற மாதிரி எங்களை கேவலமாக வைக்காதீங்க தமிழக முதல்வர் அவர்களே. இமிடியேட்டா உண்மையிலேயே வந்து இமிடியேட்டாக, ஏன்னா எங்கள் தலைவர் வந்து இன்னைக்கு இந்த தமிழகத்தில் வந்து இன்னைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர் ஒரே ஆள் தான் இன்னைக்கு பாதுகாப்பு, யாருமே இல்லை. இந்தியாவில் அம்பேத்கருக்கு பிறகு லீடரே இல்லை. எல்லாரும் ஆர்எஸ்எஸ்ல போய் ஐக்கியமாயிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் காலை கழுவி குடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. யார் பேரப்புறம் சொல்லட்டுமா, ஒரு காலத்தில் வந்து டிபிஐ உருவாகும் பொழுது இந்தியாவிலே பெரிய ஆள் யாரு? ராம்தாஸ் அத்வாலே. எங்க இருக்கிறாரு இன்னைக்கு?
பாஜக அமைச்சராக இருக்கு.
மாயாவதி அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியலையே, அமைதியா இருக்காங்களே. இன்னைக்கு கூட ஒரு பெரிய போராளியுடைய பையன் இன்னைக்கு அவர் அங்கே போய் மினிஸ்டர் இருக்கிறார்ல பீகார்ல. அப்ப இவங்க பூரா எல்லாத்தையும் வளைச்சிட்டாங்க, எங்களை வளைக்க முடியல. அப்ப இதை வந்து சாதாரணமாக கடந்து போகக்கூடாது. இன்னும் திடுக்கிடும் சில தகவல்லாம் இருக்குது. ஆனால் எங்களுக்கு முழுமை அடையாமல் இப்போ நாங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா நாங்கள் வந்து இப்போ நேராக ஆட்டுக்குட்டி அண்ணாமலைங்க.
இல்லை, யாரை சந்தேகப்படுறீங்க?
நான் என்னங்க நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எங்கள் தலைவரை கொலை செய்வதற்கு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அந்த ராஜீவ்காந்தி அனுப்பியிருக்கிறாப்புல. ஏன்னா இந்த நிகழ்வு நடந்ததுமே எடுத்ததுமே ட்விட்டரில் எடுத்து போட்டது யாரு? அண்ணாமலை. உனக்கு அந்த ஃபுட்டேஜ் எப்படி கிடைச்சிச்சு?
நீ யார் மூலமாக வாங்கினாய்? இப்போ அவருக்கு எந்த பொறுப்பும் இல்லைங்க, சும்மா இருக்காருங்க. அப்போ தன்னை வந்து ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்கில் ஏதாவது பண்ணணும். அதே நேரத்தில் RSS வந்து ஏன்டா தமிழ்நாட்டில் வந்து வளர முடியலன்னு கேட்குறாங்க. என்னை கூப்பிட்டு, தமிழ்நாட்டில் உன்னால் ஏன் கட்சி வளர்க்க முடியல, உங்களுக்கு எவ்வளவு மேலும் ஃபண்டு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறான்.
இல்ல இதுல அண்ணாமலை நீங்க சொல்ற மாதிரி ஒதுங்கி தானே இருக்காரு, அவரை ஏன் இதுக்குள்ள நீங்க இழுக்கிறீங்க?
முதல் முதல்ல இதுக்கு பதில் பேசுனதே அண்ணாமலை தானே. ரெண்டாவது, அண்ணாமலையோட ராஜீவ்காந்தி போட்டா எடுத்திருக்கிறார் அப்படின்னு செய்தி கிடைத்திருக்கிறது.
போட்டோ எடுக்கிறது எல்லாரோடய எல்லாரும் தான் சார் போட்டோ எடுக்கிறாங்க. போட்டோ எடுக்கிறது ஒரு ஆதாரமா நமக்கு
அப்ப ராஜீவ்காந்தி வந்து இன்னொன்னு சொல்றேன், இவனுக்கு 10 பொருத்தம் வந்து அப்படியே அச்சாரமா அமைஞ்சிருக்கு. அந்த சங்கி பயலுக்குன்னு பொருத்தம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, சங்கி பயல் என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய அடையாளத்தை மறைத்து அவர்கள் எல்லா வேலையும் செய்வார்கள். சரிங்களா? இவன் பிஜேபிக்கு ஆதரவாக இருந்துக்கிட்டு இவன் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒன்றிய செயலாளர் இருந்திருக்கிறான். ஒன்று. இன்னொன்று என்னன்னா, 2023 இவன் வந்து ஒரு நீதிமன்றத்தில் அங்க இருக்கிற ஒரு நீதிபதி பெண்மகளை தவறாக பேசி பாலியல் சீண்டல் செய்ததாக அவர் அந்த கோர்ட்ல பார் கவுன்சில்ல வாதாடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெரிய குற்றவாளி. இன்னைக்கு இந்த வண்டியை அஜித் குமார்ன்ற பேர்ல அவன் வந்து ஆட்டையை போட்டு வந்திருக்கிறேன். அப்ப இப்ப அஜித் குமார் நாங்கள் பிடிச்சிட்டோம், நெருங்கிட்டோம். அவன் சொல்லிட்டான் வண்டி எதுவுமே திருடிட்டு போயிட்டாங்க, ஏமாத்தி வாங்கிட்டு போயிட்டான்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
இப்போ வந்துகிட்டு இருக்க எல்லா மேட்டரும் நாங்களே இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். நாங்கள் வந்து இப்போ நேரடியாக நாங்கள் வந்து தலைமை காவலர்கிட்டே சொல்லியாச்சு, இது யார் என்ன அப்படின்னு உண்மையை கண்டுபிடிங்க. இன்னும் முடிஞ்சால் வந்து அண்ணாமலை என்கொயரி பண்ணுங்க. அந்த பையனை வந்து இன்னும் ஹாஸ்பிட்டல் படுத்து கிடக்கிறேன். அவன் ஹாஸ்பிட்டல்லேருந்து எந்திரிச்சு வந்த பிறகு அவன்கிட்ட நீ விசாரிங்க, உண்மையிலே வந்து என்னடா தம்பி உன்னை யார் அனுப்புனது, நீ வந்து அம்பா கூட இருக்கலாம். தம்பி ராஜீவ்காந்தி அவர்களே, உங்களுக்கு உயிர் ரொம்ப முக்கியம், வாழ்க்கை ரொம்ப முக்கியம், உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது, உனக்காக உங்கள் அக்கா பேசியிருக்கு, தங்கச்சி பேசியிருக்கு, குடும்பம்லாம் பேசியிருக்காங்க. நீ உண்மையிலே ஒரு அம்பா இருந்தீங்கன்னா என்னன்றதை நீ போலீஸ் சொல்லிடு.
கரெக்டா? அப்படியே என்ன கூட நம்ம அடிச்சு சீரியஸ் ஆகி அவசர சிகிச்சையில வைக்கிற அளவுக்கு
பொதுமக்கள் அடிச்சிருக்கிறாங்க பிரதர், நாங்களும் அடிச்சோம். பொதுமக்கள் வந்து இவன் ஓடிட்டு போனான் வண்டியில இருந்து தலைவர் வந்து கொடி இருக்குது.
பொதுமக்கள் ஏன் அடிக்க? பொதுமக்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாது.
ஏங்க அவன் அங்கிருந்து ஓடும் பொழுது மக்களுக்கு ஒரு டவுட் வராதாங்க? டவுட் வந்து இவன் என்னமோ பண்ணிட்டு போற,
சரி, மக்கள் துரத்தி தானே பிடிப்பாங்க, மக்கள் துரத்தி பிடிக்க பார்ப்பாங்க, அடிக்க செஞ்சிருவாங்களே. நான் அடிச்சது அதான் செய்தி சேனல்ல வர மாதிரி அடிச்சது தாக்குனது விசிகாவினர் தான் அப்படின்றாங்க.
இல்லை இல்லை இவன் வந்து இல்லை இல்லை அப்படி இல்லை அப்படி நல்லா ஒரே ஒரு தேவன் தாக்கியிருக்கிறேன். நான் அதை சொல்கிறேன், கட்சிக்கார பையன் ஒரு தம்பி தாக்கியிருக்கிறேன், நான் மறுக்கலையே. அவன் மேலே வழக்கு போட நாங்கள் சொல்லிட்டோம், அந்த தம்பின்னு நாங்கள் சொல்லிட்டோம், தம்பி தப்புடா தம்பி, அப்படிலாம் வந்து அடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் அவனுக்கு நல்ல நேரம் யார், இந்த ராஜீவ் காந்திக்கு. அவன் வந்து சென்னையில் வந்து வண்டியை மறிச்சிருக்கிறேன். இது தவிர வேற ஊர்களில் வெளியில் மறிச்சிருந்தான்னு வச்சுங்களேன், அவன் வந்து இப்போ வந்து அவனுக்கு வீர வணக்கம் செலுத்தியிருப்பாங்க அவங்க வீட்டார்கள். ஏன்னா ஓப்பனாக சொல்கிறேனே, ஒரு தலைவன் வண்டியை மறிக்கிறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் எங்கள் தொண்டர்கள் ஒவ்வொருத்தரும் பாதுகாப்பு தான் விட்டுருக்க மாட்டாங்க. சென்னையில் வந்து எல்லாருமே ஒரு டீசெண்டான அரசியல் பண்ணுறனால, உங்களுக்கு புரியுதா? அதனால் வந்து எல்லா பக்கத்தும் கேமரா இருக்கிறனால, யதார்த்தத்தை பேசுகிறேன், கேமரா இருக்கிறனால சரி விடுறா நமக்கு வேணாம்னா அந்த ஒரு தம்பிக்கு மட்டும் வேகம் வந்திருக்குது, கோவம் வந்திருக்குது, ரைட்டா? அவன் அடிச்சிருக்கிறேன், நான் மறுக்கலை. அவன் கூட சென்னையை சார்ந்த தம்பி இல்லை, வெளியில் இருக்கிற தம்பி. அடிச்சதுமே ஓடி போயிருக்கிறேன், ஏதோ தலைவர் வண்டியிலேருந்து எதை பண்ணிட்டு போறான்டா அப்படின்னு பொதுமக்களை அடிச்சு நான் ஃபுல்லாக என்கொயரி பண்ணிட்டு வரேன் பிரதர், விளையாட்டுக்கெல்லாம் இல்லை. பொதுமக்கள் வந்து இப்போ எங்கள் தலைவர் வந்து இப்போ வந்து காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டில் ஒரு பொது தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிறார். நீ வேணா வெளியில போய் கேளுங்க, மக்கள்கிட்ட போய் கேளுங்க. வெறும் என் கட்சிக்காரன் அடிக்கிற நாங்கள் போய் கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ஏன்ப்பா அடிச்சு நானும் கேட்டேன், பொதுமக்கள்கிட்ட கேட்டோம்ல, அவன் ஏதோ செஞ்சுட்டு ஓடுறேன் தலைவர்கிட்ட வண்டியில், ஏன்னா கொடி நல்லா நிற்கிது, அங்கே போகிற கட்சிக்காரன் நிற்கிறேன், அப்போ எல்லாருக்குமே தெரியுதுல்ல.
அந்த இடம் வந்து கொஞ்சம் விடுதலை சிறுத்தைகள் வலிமையாக இருக்கக்கூடிய அமைப்பு தானே, கோர்ட்டு தானே. உங்களுக்கு புரியுதா? கட்சிக்காரன் எவனும் போய் அடிக்க மாட்டாங்க. கட்சிக்காரனை வந்து அடிக்கிற அளவுக்கு நாங்கள் வளர்க்கலை. ஆனால் ஒன்றே ஒன்று, அது ஏன் அடிக்கலைன்னு சொல்கிறேன். அது எதாவது சொல்லி தலைவர் வண்டிக்குள்ளே இருக்கிறாரு. உங்களுக்கு புரியுது? தலைவர் வண்டிக்குள்ளே அடிக்கும்போது அவர் ஆமோதிக்க மாட்டார். ஒருவேளை தலைவர் இல்லை, அந்த வண்டிக்குள்ள வேற ஏதாவது இரண்டாம் கட்ட தலைவர் இருந்தாருன்னா அந்த தம்பி கதை முடிஞ்சிருக்கும்ல. அது சென்னையா இருந்தாலும் சரி, அது மதுரையா இருந்தாலும் எங்க இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாதுல்ல.
இல்ல அதுதான் இப்ப அண்ணாமலை சொல்றது, அதுதான் சிக்கல்னு சொல்றாரு.
நாங்கள் அதைத்தானே சொல்றோம். நீ வந்து ஒரு வண்டியை மறிப்ப, இப்ப என்னால அண்ணாமலை வண்டியை மறிக்க முடியுமா பிரதர்?
அதுக்கு தாக்குவீங்களான்னு கேக்குறேன் நானு.
நான் கேட்கிறேன் உங்கள்ட்ட கேள்வி, என்னால அண்ணாமலை வண்டியை போய் மறிச்சிருந்தா முடியாதுல்ல?
முடியாது சார். அவர் ஒய்பிரிவுல இருக்காருல்ல, எப்படி நீ கிட்டே போக முடியாது.
அப்புறம் அப்ப எங்க தலைவருக்கு ஒருத்தனும் இல்லை, அப்ப எங்க தலைவருக்கு தொண்டன் தான் பாதுகாப்பு. அப்புறம் இது வந்து கடைசி வாணியம் நாங்க சொல்றோம். யாருக்கு? அந்த சங்கி பயலுக்கு சொல்றோம். ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, உன் வீடு எங்க இருக்கு, என்ன ஒய் பிரிவு? ஆனாலப்பட்ட மோடியே போகும்போது, பஞ்சாப் போகும்போது பொதுமக்கள் திருப்பி அனுப்பி விட்டாங்க. வரலாறு இருக்கு பிரதர், வரலாறு இருக்கா இல்லையா? எத்தனை துப்பாக்கி வச்சு எத்தனை தோட்டாக்களை போட்டு எத்தனை பேரை சுடுவீங்க? அதெல்லாம் வந்து இல்லை. மக்கள் தலைவரை வந்து யாரும் நெருங்க முடியாது. உலக நீதி. ஏங்க, எம்ஜி ராமச்சந்திரன் டெல்லியில வந்து மிரட்டி இருக்கிறாங்க RSS கும்பல். அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட் இருக்கு. அவர் சொன்னார், நீ மிரட்டுறீங்களா, எங்க மிரட்டி பாருங்கன்னு வந்து விட்டுருக்காங்க. காமராஜர் வீட்டில் தீய வச்சிருக்காங்க. காமராஜர் பின்னாடி கதவுல குதிச்சு வெளியே வந்துட்டாரு. வெளியே வந்தப்பறம் சொல்லியிருக்காரு, நீ டெல்லினால என்ன தீ வச்சிங்களே, வாங்கடா சென்னையில் பார்த்துக்கிறோம்னு. அவர் இருந்த காலம் வரைக்கும் RSS இங்கே வாலாட்ட முடியல. எம்ஜிஆர் காலத்தில் வரைக்கும் அவன் வாலாட்ட முடியல. இப்போத்தான் கொஞ்சம் எந்திரிச்சு வர்றாங்க. இதை யதார்த்தம். இவங்களுக்கு எப்படின்னா வேலைன்னா, RSS கும்பலுக்கு முழுக்க முழுக்க இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக அறிவிக்கணுங்க நூற்றாண்டுல. அது அவங்களுடைய கோல்வாட்கர் சவார்கருடைய தத்துவம். அதை ஏன் செய்ய முடியலன்னா நீதிபதி அங்கே தடுக்கிறாரு, நாங்கள் இங்கே தடுக்கிறோம் அரசியல் ரீதியாக. தமிழ்நாடுன்ற ஒரு சின்ன மாநிலமாக இருந்தாலும் கூட இங்கே வந்து சங்கிகளுக்கு நேர விளையாடுறோம்ல, களமாடுறோம்ல, இது எல்லா ஸ்டேட்டுக்கும் பரவுது. அதனால எங்களுக்கு அவங்க எங்கள் தலைவர் மேலே இவ்வளவு கோபத்தில் இருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தரவில்லை. நான் இன்னைக்கு உங்கள் நியூஸ், உங்களுடைய யூடியூப் மூலமாக தமிழக முதல்வருக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். ஒய் பிரிவா இஜெட் பிரிவா என்ன பிரிவுன்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு பிரிவை வைத்து நீங்கள் இமிடியேட்டாக நீங்கள் எங்கள் தலைவருக்கு பாதுகாப்பாக போடுங்க.
இப்ப தொடர்ச்சியா இந்த தலித் தலைவர்களுக்கு மேல இருக்கிற இந்த அவங்க உயிருக்கு இருக்கிற சிக்கல்கள், இப்ப நம்ம ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பார்த்தோம், இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியா இருக்கறனால நீங்க அதை ஒரு அச்சுறுத்தலா பார்க்க.
இப்போ ஆம்ஸ்ட்ராங்ன்றது ஒரு பெரிய வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய தேசிய தலைவராக இருந்தவர், ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருந்தார். அவரை கொலை பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த கொலை குற்றவாளியாக ஒருவரை சேர்த்திருந்தார்கள். அவர் எங்கே இருந்தார்? சிறைச்சாலையில் இருந்தார். இப்போ அவர் இறந்து போயிட்டாருன்னு செய்தி வருது. மாரடைப்பு, திடீர்னு மாரடைப்பு ஏன் வருது? இப்போ சிபிஐக்கு மாத்தினால மாரடைப்பு வருதா? பல கேள்விகள் எழுகிறது. அவருடைய இப்போ அவருடைய மாரடைப்பு எங்களுக்கு ஒரு சந்தேகம் அளிக்கிறது. ஏன்னா அவர் தானே முதல் குற்றவாளியை சொன்னாங்க. அப்போ A1 குற்றவாளியே வந்து இல்லாமல் போயிட்டா? எனக்கு என்னமோ ஒரு பையனுக்கு வேற எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ன்ற, அவங்க தம்பி, அவங்க பையன் அங்கே தான் இருக்கிறாப்புல, அஸ்வத்மன ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, கரெக்டா? அவருக்கும் பாதுகாப்பை போடுங்க. ஏன்னா இதில் உண்மையான குற்றவாளி யாருன்னு கூட தெரியக்கூடாதுன்னு கூட செயல்படலாம்.
ஸோ தலித் தலைவர்கள் குறிவைக்கப்படுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எஸ், கரெக்டாக பாயிண்ட் போடு. தலித் தலைவர்களுக்கு இங்கே தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது, அதான் இங்கே இருக்கிற சிக்கல். ஆனால் இமிடியட்டாக தமிழக முதல்வர் நீங்கள் என்ன செய்வீங்களோ எது செய்வீங்களோ தெரியாது, நீங்கள் பாதுகாப்பை கொடுங்க. பாதுகாப்பு கொடுப்பதற்கு முன்னால் இந்த பையனை கூப்பிட்டு விசாரிச்சு, இதுக்கு பின்னாடி உண்மையிலேயே ஆட்டுக்குட்டி அண்ணாமலை இருந்தால் அவரையும் விசாரிச்சு உண்மையான குற்றவாளி யாருன்றதை கண்டுபிடிங்க. இன்னைக்கு எங்க மேலே வீசுகிற அந்த ஆயுதத்தை நாளை உங்கள் மேலும் வீசுவார்கள். சும்மா நீங்கள் விட்டுறக்கூடாது. யாரும் வாயை திறக்கவே இல்லை. இப்போ நான் ஒன்று கேட்குறேங்க, ஓப்பனாக கேட்குறேங்க. இப்போ கவாய் அவருக்கு இவ்வளோ பாதுகாப்பு பிரச்சனை நடந்திருக்குல்ல, ஏன் பெரிய தலைவர்கள்லாம் வாயை திறக்கலை?
பிரதமரே பேசியிருக்காரே சார்.
நான் கேட்கறது தமிழ்நாட்டில், நான் அங்கே கேட்கல. தமிழ்நாட்டிலே பெரும் தலைவர்கள்லாம் ஏன் இதுக்கு ஆர்ப்பாட்டமோ இதற்கான எது நடத்தலை?
ஏ கண்டிச்சிருக்காங்கல்ல, அது பிரதமரே கண்டிக்கும் போது ஒரு நாடு முழுவதும் எல்லா தலைவர்களும் கண்டிக்கிறாங்கல்ல.
அப்படிலாம் இல்லை.
அது
அதெல்லாம் உள்ளே வந்து சங்கிப்பேலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அண்ணாமலை எங்கன்னா இது பண்ணியிருக்காங்க, ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. அண்ணாமலைலாம் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கல.
உச்சபட்ச சுப்ரீம் பவர்ல இருக்க பிரதமரே கண்டிச்சிட்டாரு சார்.
செய்யறதே அவர் தானே, செய்ய சொன்னதே அவர் தானே. அதனால அவர் வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறமே கொடுக்கலாம். அதனால வந்து இங்கே வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது தலித்து தலைவர்களுக்கு, தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க. அதனால் இதை வந்து உடனே அரசாங்கம் வந்து அட்லீஸ்ட் அங்கே செய்ய முடியாது, இங்கே இருக்க அரசாங்கம் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய இது. அது மட்டும் இல்லை, ராஜீவ்காந்தியை நீங்கள் கூப்பிட்டு வந்து கஸ்டடியில் எடுத்து முறையா இல்லை அவன் மேலே தம்பி மேலே தப்பு இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க. சரியா? நான் ஒன்றும் அதுக்காக அவன் தான் குற்றவாளின்னு சொல்லி எங்களுக்கு சந்தேகம் அழைக்கிறது. அவன் வந்து ஒரு அம்பா கூட இருக்கலாம்.
நீங்க பிடிச்ச அங்க நீதிமன்ற வளாகம் காவல்துறையில ஒப்படைச்சிருக்கலாம், பின்னாடி இருக்கிற போலீஸ்ல ஒப்படைச்சிருக்கலாம்.
அப்படிதான் ஒப்படைச்சிருக்கிறான்.
கிட்டத்தட்ட சீரியஸ் ஆகிற அளவுக்கு அடிக்கிறது என்ன சரியா இருக்கும்?
இல்லை அப்படிதான் ஒப்படைச்சிருக்கு, அப்படிதான் ஒப்படைச்சிருக்கு, ஒப்படைச்சாச்சு.
அவர் மருத்துவமனையில இருக்காரு சார், சீரியஸா இருக்காரு. நேற்று வரைக்கும் சீரியஸா இருந்தாரு சார்.
இல்லை யாரும் கிட்ட கிட்ட நாங்கள் யாருமே போகலை, கிட்ட யாருமே போகலை. நீ அதை உங்களுக்கு தவறான செய்தி சொன்னால் இப்போ ஆள் எந்திரிச்சு உட்காந்துட்டேன். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை. நாங்கள் அவனை வாட்ச் பண்ணி தானே இருக்கிறேன். ஆளை உட்காந்து நல்லா தெளிவாக தான் இருக்கிறேன். தெளிவாக தான் நாங்கள் வீட்டில் எல்லாம் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். எனக்கு என்னென்னா, தம்பி ராஜீவ்காந்தி நீ தெரிஞ்சு செஞ்சியா தெரியாமல் செஞ்சியான்னு தெரியல. ஆனால் தெரியாமல் நீ வந்து கையை வச்சுவிட்ட, ரைட்டா?
ஆனா சமூக வலைதளங்கள்ல அவர் துரத்தி துரத்தி அடிக்கிற வீடியோ, விசிக தாக்கிட்டாங்க தாக்கிட்டாங்கன்ற மாதிரியான வீடியோஸ் இப்ப வரைக்கும் தொடர்ச்சியா அது வைரல் ஆயிட்டே இருக்கு.
அவன் தலைவர் வண்டிக்கு முன்னாடி போய் உட்காந்துக்கிட்டு இவர் வண்டியை நிப்பாட்டுவார்.
விசிகவினர் தாக்கிட்டாங்க தாக்கிட்டாங்க, இவங்க இப்படிதான் பண்றாங்க.
டூ வீலர் திருடி கொண்டாந்து ஒரு வண்டியை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டுவார். நிப்பாட்டி முடிச்ச பிறகு அவரை வந்து பொதுமக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
இல்ல என்ன ஏதுன்னு விசாரிக்காமயே உள்ள போந்து அடிக்கிறீங்களான்னு கேக்குறாங்க சார்.
நீ ஏன் யாரை கேட்டு வண்டி நிப்பாட்டின முன்னாடி? நீ அதுக்கு மேலே போயிடுச்சுங்க. அப்புறம் அவங்க மற்றதுக்கெல்லாம் கேட்ட கேள்வி, ஒரு தலைவன் வண்டியை நீ முன்னாடி இடிக்காம கொள்ளாமல் முன்னாடி உட்காந்துட்டு ஒருமையில நீ பேசுவ. சனாதானத்தை வந்து நீ வேற இருக்க பரப்பிட்டியா அப்படின்னு பேசியிருக்கிறேன். அது தெரியுமா உங்களுக்கு? எப்படி அந்த அங்கே உட்காந்து அவர் மேலே வந்து செருப்பை வீசிட்டு பேசினானோ அதே மாதிரி இவன் பேசுறான்ல.
கருத்தை கருத்தா தானே எதிர்கொள்வீங்க நீங்க எப்பவுமே. கருத்தை கருத்தா தானே நீங்க எதிர்கொள்வீங்க எப்பவுமே.
அதே கருத்தை ஒரே ஒரு பையன் அடிச்சிருக்கிறேன், ஒரு பையன் அடிச்சிருக்கிறேன், ஒரே ஒரு பையன்.
அதுதானே திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காரு.
நீங்கள் போட்டோ எடுத்து திருப்பி திருப்பி பாருங்க. ஒரு பையன் அடிச்சதுல அப்போ ஒரு பையன் அடிச்சா அப்போ அவன் அவ்வளோ கோபத்தில் இருக்கலாம்.
ஒருத்தர் அடிச்சதுக்கு அவ்வளவு சீரியஸ் ஆயிட்டாரா சார்?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? நாங்கள் சொல்கிறோம்ல, அவனை கைது பண்ணுங்க, வழக்கை நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறேன். தலைவர் வண்டிக்கு முன்னாடி வந்து நீ வந்து நிப்பாட்டுவ டூ வீலரை வந்து வண்டி நிப்பாட்டி பேசுவேன், டிரைவர்கிட்ட பேசுவேன். அப்போ எங்கள் தலைவரை திட்டமிட்டு கொலை செய்ய வந்தோன்னே இது வரைக்கும் கைது பண்ணல இந்த அரசாங்கம். இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இதுக்கு என்ன சொல்கிறீங்க? தமிழ்நாடு அரசாங்கம் இதுவரைக்கும் கைது செய்யல. ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அவனுக்கு இல்லை மெடிக்கல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு சரி பண்ணி உடனே கைது பண்ணு, கைது பண்ணி கஸ்டடியில் எடுங்க. எடுத்து அவனை இது பண்ணுங்க. எனக்கு என்ன டவுட்னா ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, ஏன்னா அவர் உள்ளே போனதுமே அவர் தான் ஃபுட்டேஜ் முதல்ல வெளியே இறக்குறாரு, அவர் தான் இறக்குறாரு.
இல்ல, அவர் உங்க மேலதான் சந்தேகப்படுறாரு. சும்மா நீங்க உங்க வண்டி முன்னாடி வந்துட்டாங்க இடிச்சாங்கன்றக்காகவே அடிச்சிருவீங்களான்னு அவர் கேட்கிறாருல்ல சார்.
சரி, நான் அண்ணாமலை வண்டிக்கு முன்னால் செல்ல விரும்புகிறேன், தாங்கள் என்னை கூட்டி போடுங்க, கூட்டி செல்ல விரும்பி மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க போவோம், கேமராவோட போவோம்.
போக முடியாது சார், அவர் ஒய் பிரிவுல இருக்காரு சார்.
எந்த பிரிவு அப்போ சுற்றுவாங்க எங்களை, எங்களை பார்த்து டொப்புன்னு சுடுவாங்க.
ம்.
அப்போ நாங்கள் முன்னாடி போனால் சுடுவாங்க. எங்கள் போய் ஒரே ஒரு போய் அடிச்சிருக்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம். அது பொதுமக்கள் அடித்து அவனை சீரியஸ் ஆக்கியிருக்காங்க. பொதுமக்கள் பிரதர், நீங்கள் ஒன்று திருப்பி நீங்கள் அந்த ஃபுட்டேஜை பாட்டு பாருவீங்க, அது ஓடும்போதே பொதுமக்கள் தான் வர்றேன், ஏதோ தலைவர்கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு ஓடுறான்டா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அந்த இடமே வந்து சிறுத்தைகள் கோட்டை, சரிங்களா? வெள்ளோட்டம் பார்த்துருக்குறாங்க பிரதர். நான் ஓப்பனாக சொல்லட்டுமா, இந்த வெள்ளோட்டத்தோடு நீங்கள் நிறுத்திக்கிட்டா உங்களுக்கு நல்ல ஓட்டமாக இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் ஓட்டமாக மாறிடும்.
இல்ல, நீங்களும் மிரட்டுற மாதிரி இல்ல இருக்கு, மிரட்டுற துணியில பேசுற மாதிரி இல்ல இருக்கு.
ஏங்க மாவோ என்ன சொல்லியிருக்கிறாரு? நீ எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பது எதிரி தான் தீர்மானிக்கிறான். அது நீங்கள் சேக்குவாரோட நினைவு நாளில் பேசுறீங்க. சேகுவேரா என்ன சொன்னார்? அநீதி எங்கே நடந்தாலும் எனது தோட்டாக்களின் வீசும் பாயும் அப்படின்னு தான் சொன்னவர். அப்போ இது அநீதி இல்லையா? ஒரு தலைவன் வந்து எங்கே என் சொந்த விஷயத்துக்கு போயிட்டு வந்தார். இது நீதிமன்றத்துக்கு உள்ள பிஆர் கவாய்க்கு ஆதரவாக அந்த சங்கிப்பையில கைது பண்ணணும்னு பேசிட்டு போறாரு. ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு ஆர்ப்பாட்டம் போயிட்டு வந்தவரை வண்டியை வந்து மறிக்கிறேன். மறிக்கிறவனை வந்து வாடா தம்பி சூப்பராக மறிச்சிட்டு வாடா பேச்சுவார்த்தை பேசணும், பேச்சுவார்த்தை நடத்த சொல்றீங்களா? நீ அப்படி பேச்சுவார்த்தை நடத்தினா நான் ரெடி. ஆனால் அதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டி அண்ணாமலை வண்டிக்கு முன்னாடி ஒரு மீட்டருக்கு முன்னாடி நான் போய் நிற்க விரும்புகிறேன். என்னை கூட்டி போயிட்டீங்கன்னா உங்களை நான் பாராட்டுவேன்.
ம். அதுக்கு வாய்ப்பு இல்லை சார்.
வாய்ப்பு இல்லைல்ல. அப்போ இதை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை, விட்டுருங்க இந்த மேட்டரை. நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அரசாங்கம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்போ இன்னொன்று ஓப்பனாக சொல்லிட்டு அவனை பற்றி ஃபுல் லிஸ்ட்டு எடுத்தாச்சு பிரதர். இந்த ராஜீவ் வந்து எந்த ஊர், இவனோட பிறந்தது எத்தனை பேர், இவன் இது வரைக்கும் எத்தனை பேரை ஏமாற்றிருக்கிறேன், ஃபுல் லிஸ்ட்டு வந்துருச்சு. இப்போ கூட ஒருத்தர் 2 லட்சத்தை ஆட்டையை போட்டிருக்கேன், வேலை வாங்கி தரணும்னு. அவன் வந்து இப்போ கம்ப்ளைண்ட் எங்களுக்கு எப்போ எப்போ கொடுத்து என்ன டீட்டெயிலாக கொடுத்தேன், இந்த மாதிரி பல பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபுல் டீட்டெயில் நாளைக்கு டீட்டெயிலாக கிடச்சிரும். கிடைப்பது நாங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி தமிழக போலீஸ்னு சொல்லுவாங்க, இதுக்கு ஈக்குவல் மாநிலம் ஏதோ வெளிநாட்டில் இருக்கிற பெரிய அதெல்லாம் ஸ்காட்லாந்து போலீஸை விட பயங்கரமான போலீஸுரான்பாங்க. கண்டுபிடிங்க, வேத்தலை கண்டுபிடிச்சி இது பண்ணுங்க அப்படின்றதே அந்த நேரத்தில் நான் வைக்கிற முக்கியமான கோரிக்கை.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி அக்டோபர் 26 வரை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.